என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம பாதாம் மில்க், ஒரிஜினல் பாதாம் மிக்ஸ் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமான உண்மையான பாதாம் பருப்புலேருந்து செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான, காசும் ரொம்ப கம்மியான, ஆரோக்கியமான, எல்லாருக்கும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா வயசானவங்களுக்கு, போனுக்கு, கால்சியத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சத்தான பாதாம் பால், ஒரிஜினல் பாதாம் பால் நம்ம செய்கிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. பால், ஏலக்காய் பவுடர், குங்குமப்பூ, சாஃப்ரான்னு சொல்லுவாங்கள்ல அந்த குங்குமப்பூ, பாதாம் பருப்பு, பனங்கல்கண்டு, நாட்டு சர்க்கரை, வெள்ளைச்சீனி, ரோஜா பூ எதழ். இதுதான் இது. இதில் தனித்தனியாக, இதில் தனியாக செஞ்சுக்கலாம், இதில் தனியாக பால் ஊற்றி செஞ்சுக்கலாம், சர்க்கரை தனியாக போட்டு செஞ்சுக்கலாம். மீதி எல்லாத்துக்கும் ஒரே காமனாக வந்துடும். நாட்டு சர்க்கரை வேணுங்கிறோம் நாட்டு சர்க்கரை போடுங்க, பனங்கல்கண்டு வேணும் பனங்கல்கண்டை செஞ்சுக்கங்க, சுகர் சர்க்கரை வேணுங்க சர்க்கரையில் போட்டு சாப்பிட்டுங்க. நான் ஒரு 5-6 பேர் குடிக்கிறதுக்காக 1 லிட்டர் பால் ஊற்றுறேன். நீங்கள் அரை லிட்டர் பால் கூட ஊற்றிக்குங்க. நேரடி பால் ஊற்றுறோம். பாலை ஊற்றிட்டோம். தீ மீடியத்தில் வச்சுங்க, ஹைலையும் இல்லை லோலையும் இல்லை, மீடியத்தில் இருக்குது. தீயை மிதமான தீயில் வைங்க. கொஞ்சம் ஓவராக விட்டால் பொங்கிரும். பொங்கும்போது நம்ம கையில் இப்படி எடுத்துக்கணும், கையில் எடுத்துக்கணும். தீயை குறைச்சிக்கணும். இன்னும் குறைச்சிக்கணும். ரொம்ப லோவில் வச்சுக்கிடுவோம். பால் நல்லா சூடானதுக்கப்புறம் ரொம்ப லோவில் வச்சுக்கிடுவோம். வெறுமனே கொதிச்சா போதும். பால் கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வரட்டும். 1 லிட்டர் பாலுக்கு 50 கிராம் பாதாம் போடுறேன். பொடிசாக முதல் நாள் ஊற வச்சு மறுநாள் பொடிசாக நறுக்கியிருக்கேன். முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். மேலே உள்ள தோலெல்லாம் பிரித்தாச்சு. தோலை உள்ள பிரிச்சுட்டு பொடிசாக நறுக்கியிருக்கேன். நறுக்குனது நீங்கள் அரை லிட்டர் போடுறதா இருந்தால் 25 கிராம் போட்டுங்க. இது நல்லா இதில் வேகணும். இப்போவே போட்டுங்க. நல்லா ஒரு கொதி வந்தோடனே நான் 1 லிட்டருக்கு 50 கிராம் பாதாம் போடுறேன். நீங்கள் அரை லிட்டராக இருந்தால் 25 கிராம் பாதாம் போடுங்க. நம்ம பாலுக்கு தண்ணி எதுவும் ஊற்றலை. அடுத்து குங்குமப்பூ. இது வெறும் பாக்கெட் 20 ரூபா தான். ரொம்ப நல்ல ஒரிஜினல் தான், ஆனால் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. 20 ரூபா தான். ரொம்ப குங்குமப்பூன்னா பெரிய ரொம்ப ஜாஸ்தி நினச்சிக்க போகிறீங்க. இந்த பாக்கெட்டு 20 ரூபா. இந்த பாக்கெட்டு இப்படி சீல் பண்ணி வருது. சீல் பண்ணதை பிரித்து நம்ம போடுறோம்.
இது ஏலக்காய் தூள் பொடி பண்ணது, சும்மா ஒரே ஒரு பிஞ்சு, கடையில் ரெடிமேடாக விற்கிது. ஒரிஜினல் ஏலக்காவை நல்லா நம்ம பவுட்ரு பண்ணால் அவ்வளோ பவுடராக வராது. சும்மா ஒரு பிஞ்சு, சும்மா வாசனைக்கு ஒரு பிஞ்சு போடுறேன். கழுவி சுத்தம் செஞ்ச ரோஜா பூ இதழ், சும்மா ஒரு 10 இதழ் ரோஜா பூ கழுவி சுத்தம் பண்ண இதழ் 10 இதழ் போடுறேன். பாதாம் பருப்பு ஊற வச்ச பொடிசாக நறுக்கின பாதாம் பருப்பு போட்டு 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம். அப்புறமா ஏலக்காய் எசன்ஸ், ஏலக்காய் தூள் போட்டோம், குங்குமப்பூ போட்டோம், ரோசா இதழ் போட்டோம். இப்போ நம்ம கவனமாக இருக்கணும். தீயை மிதமான தீயில் தான் வைக்கணும். கொஞ்சம் ஹையில் வச்சா பொங்கிரும். அதனால் கொஞ்சம் தீயை சிம்மிலே வச்சு அப்படியே கொதிச்சிட்டே இருக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னே இறக்கிடுவோம். வாசனை இங்கே வருது, கம்ம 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 கம்மன்னு வாசனை, பாதாமுடைய வாசனை, அந்த எல்லாத்துடைய இது ரோசாவுடைய எசன்ஸு, குங்குமப்பூவுடைய எசன்ஸ், குங்குமப்பூ போட்டோம்ல எல்லாருடைய வாடையும் நல்லா நமக்கு மனம் கம்ம கம்மன்னு வருது. அருமையான ஒரிஜினலான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. அதில் கடிக்கும்போது பாதாம் வெந்து நல்லா மைல்டாக வெந்திருக்கும். வாயில் ஸ்மூத்தாக கடிப்படும், கடுக்கடுக்குன்னு கடிப்படாது, ஸ்மூத்தாக கடிப்படும். வெந்தா எப்படி நசுக்கு நசுக்குன்னு வெந்தா இருக்கும். வெந்த ஒரு பாதாம் வாயில் ருசி கொடுக்கும். குங்குமப்பூவுடைய வாடை இருக்குது, ரோசாப்பூவுடைய எதழுடைய வாடை எல்லாம் உங்களுக்கு ஏலக்காவுடைய லைட்டாக போட்டிருக்கும். ஏலக்காவோட ரொம்ப அருமையான ஒரு பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், இதில் பனங்கல்கண்டு போட்டு சாப்பிட்லாம். பனங்கல்கண்டும் போட்டுக்குங்க, நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம், நம்ம ஜீனி போட்டும் சாப்பிட்லாம். இப்போ நான் பனங்கல்கண்டு போடுறேன். ஒரு கிளாஸுக்கு கொஞ்சம் பனங்கல்கண்டு, நல்ல ஒரிஜினலான பனங்கல்கண்டு போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், இந்த கிளாஸில் ஆடையை விளக்கிட்டு, இப்படி ஆடையை விளக்கிக்குங்க. ஆடை ஏடு அப்படியே ஏடு இருக்கும், அப்படி விளக்கிக்குங்க. விளக்கிட்டு அப்புறம் இதில் ஊற்றலாம். இப்போ கீழே பனங்கல்கண்டு போட்டிருக்கோம், அதை நல்லா எடுத்துக்குவோம்.
ஒரு அருமையான நல்ல நறுமணத்தோடு உள்ள ஒரிஜினலான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்து பிள்ளைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு அருமையான பால். நீங்கள் வீட்டு ஊரில் பசும்பால் கிடைச்சா பசும்பாலில் இதே மாதிரி காய வச்சு ஒரு 10 நிமிஷம் அந்த பாதாமை நல்லா ஊற விட்ட பாதாமை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக்காடு கொடுங்க. வெந்ததுக்கப்புறம் ஸ்மூத்தாக மாறும். அது வந்து மற்றபடியாக ஏலக்காய் பொடி போடுங்க. குங்குமப்பூ கிடைச்சா போடுங்க, கிடைக்கலனா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக ரோசா இதழ் இருந்து போட்டிங்கன்னா ஒரு வாசனை நல்லா ஒரு அருமையான ஒரு வாசனை வரும். போட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.